ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது நானூற்றி பத்தாவது ஸ்லோகம். ஒரு விசேஷமான ஸ்லோகம் சொல்லலாம். பாருங்க எப்படி இருக்குது. ஸ்வாதூனி ரங்கேஸ்வர பாதரக்ஷே ஸ்ரோத்ரைஹி பிபந்தः பி பிபந்தः தவ சிஞ்சிதானி பச்சந்தி அவித்ய உபாச்சிதான் அசேஷான் தர்கதான் ஆத்மவிதः கா ஆத்மவிதः கஷாயான். ஸ்வாதூனி ரங்கேஸ்வர பாதரக்ஷே ஸ்ரோத்ரைஹ பிபந்தः தவ சிஞ்சிதானி பச்சந்தி அவித்ய உபாச்சிதான் அசேஷான் தர்க்கதான் ஆத்மவிதா கஷாயான். இந்த ஆத்மவிதா ஆத்ம விதகான உண்மையை உணர்ந்தவர்கள் நம்மை நல்வழிப்படுத்துவதற்காக சில வழிமுறைகளை உண்டாக்கி இருக்கிறார்கள். அது கடினமான வழிமுறைகள். அதே சமயத்தில் அவ்வளோ தூரம் போக வேண்டாம் சுவாமி, ஸ்ரீரங்க பாதகினுடைய மணியினோட ஓசையை கேட்டாலே போதும், இந்த காரியம் நடந்துடும் அப்படின்னு ரொம்ப இந்த இதான் மெசேஜ் இந்த ஸ்லோகத்தில். எப்படி இருக்குன்னு பாருங்க. ரங்கேஸ்வர பாதரக்ஷே அப்படின்னு கூப்பிடுற ஸ்ரீரங்கேஸ்வர பாதரக்ஷே ஆத்மவிதா மெய்நிலை உணர்ந்தவர்கள், அவித்ய உபசிதானு அஜ்ஞானத்தை அழிப்பதற்காக, அஜ்ஞானத்தை உபசிதான்னா எரிப்பதற்காக கூட போட்டிருக்கான். ஸோ நம்ம அழிப்பதற்காக வச்சுக்கலாம். காஷாயாது கடின நெறிமுறைகளை வகுத்து, அசேஷான் தர்க்கதானு தர்க்கதானு எண்ணற்ற வாத பிரதிவாதங்களை கருத்தில் கொண்டு பச்சந்தி வழிவகுக்கிறார்கள். பச்சந்தின்னா சாதாரணமாக சமைக்கிறான்னு அர்த்தம். இந்த இடத்துல நம் இந்த ஆத்ம வித்தியை, இந்த அவித்யா என்கிற இருளை அழிப்பதற்காக அவர்கள் ஒரு வழிவகுக்கிறார்கள். அது கொஞ்சம் கடினமான பாதை. அதான் முதல் வரி. இது ஒரு மெசேஜ் ஆகிடுது. இப்போ என்னாச்சு? தவ தேவரீருடைய சுவாதூனி ருச்சிமிக்க சிஞ்சிதானி மணிகளின் ஒலி என்பதை ஸ்ரோத்ரைஹி கேட்டு காதால் பிபந்தா பருகினாலேயே அஜ்ஞானம் அழிந்துவிடும் அப்படின்னு அந்த மாதிரி வாங்கிய வார்த்தை இல்லை, நாம் அதை சேர்த்துக்கலாம். புரியுறது உங்களுக்கு? அது உன் மெய்நிலை உணர்ந்தவர்கள் உரைக்கின்ற வழிமுறைகள் அஞ்ஞானத்தை போக்குவதற்கான வழிமுறைகள் கடினமானவை. ஆனால் இங்கே அப்படி இல்லை. ரொம்ப ருச்சிமிக்க உம்முடைய மணிகளின் ஓசை என்பதை காதால் கேட்டு பருகி இந்த நாம் இந்த இந்த அவித்யை நாம் அஜ்ஞானத்தை அழித்து விடலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது இந்த ஸ்லோகம். புரியுறதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸ்லோகத்தில் படிச்சலாமா? ஸ்வாதூனி ரங்கேஸ்வர பாதரக்ஷே ஸ்ரோத்ரைஹி பிபந்தः தவ சிஞ்சிதானி பச்சந்தி அவித்ய உபசிதான் அசேஷான் தர்கதான் ஆத்மவிதः கஷாயான். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.